எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஒரு புதிய வேலை செய்ய வேண்டி வரும்போதும் அல்லது ஒரு புதிய நிகழ்வை எதிர்கொள்ளும் போதும் அல்லது ஏதேனும் ஒரு புதிய மாற்றத்தை அடையும் போதும் அதை அணுக ஆரம்பிக்கும் முன்பே அதைப் பற்றி பயப்படுகின்றோம், அதைப் பற்றி தயங்குகின்றோம். ஆனால் அவ்வாறு புதிய மாற்றங்களை செய்ய வேண்டிய கட்டாயமிருந்தால் அதை அணுகாமலே, அதாவது அருகில் செல்லாமலே, அதை பார்த்து எதிர்மறையாக எண்ணாமல் அந்த செயலுக்கான ஆரம்ப கட்ட தயாரிப்புகளை செய்தல் வேண்டும். அதற்கான ஆரம்ப கட்ட தயாரிப்புகளே அந்த செயலை அருகில் சென்று பார்ப்பதாகும். அவ்வாறு அதை அருகில் சென்று பார்க்கும் போது, அதாவது அதற்கான ஆரம்ப கட்ட தயாரிப்புகளை செய்யும் போது அந்த செயலை எப்படி செய்ய முடியும் என்ற வழிகள் கிடைக்கும். ஏனெனில் ஒவ்வொரு செயலுக்குள்ளும் அறிவு உள்ளது. அவ்வாறு அதை அணுகும் போது அதற்கான பொருட்களும் அதற்கான நபர்களும் அதற்கான அறிவும் நமக்கு ஏற்பட்டு அந்த செயலை எளிதாக செய்து முடிக்கலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.